அவங்களுக்கெல்லாம் வருதுல்ல, அவங்களுக்கெல்லாம் வருதுல்ல. தீயவனுக்கு வருது, மோசமானவனுக்கு வந்திருக்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒருத்தனுக்கு வந்திருக்க, துன்மார்க்கனான அந்த மனுஷனுக்கு அப்படி ஒரு நாள் வந்திருக்க. அவனுடைய துன்மார்க்கத்தினுடைய பணம் அவனோடு இந்த பூமியில அழிய போகுது. அவனுக்கும் நமக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவனை கம்பேர் பண்ணவே கூடாது. ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு உலகத்துல இருக்கிற மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுகிறத பார்த்து ஒப்பிட்டே பார்க்க கூடாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, துன்மார்க்கனுடைய ஆஸ்தியை பார்த்து நீ பொறாமப்படாத, அவனை பார்த்து நீ பொறாமப்படக்கூடாது. அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏணி வச்சா எட்டாது. அவர்களுடைய ஐஸ்வர்யம் இந்த உலகத்துல துரு பிடிக்கும், அவர்களுடைய ஐஸ்வர்யம் இந்த உலகத்துல ஒன்றுமில்லாமல் போகும். ஆனா அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இந்த உலகத்துல ஒரு காலம் வரும், ஒரு நாள் வருமானால் ஆண்டவரையே நம்பி ஆண்டவரையே சார்ந்து அவரை தேடி அவர் சமூகத்துல விழுந்து கிடக்கிற உங்களுக்கு வராதா ஒரு நாள்? உங்களுக்கு எதிரியா இருக்கிறவன் விக்கிரக ஆராதனைக்காரன், அவனுக்கே ஒரு நாள் வருமானால், ஹல்லேலூயா, ஆண்டவருடைய பிள்ளையே உனக்கு ஒரு காலம்.